வணக்கம். தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் என்பார்கள். தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம். எம் சண்முகம், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம், திருவள்ளூர் மாவட்டம். வட்டைக்கலை சங்க நிர்வாகிகள், மாவட்ட சங்க நிர்வாகிகள், இணைப்பு சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நான்காம் பிரிவு அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாநில மைய சங்கத்தின் அகில இந்திய தலைவர் டாக்டர் ஐயா கே கணேசன், மாநில தலைவர் ஐயா எஸ் மதுரம் மற்றும் மாநில சங்க நிர்வாகிகளுடன் இணைந்து ஒற்றுமையோடு செயல்படுவோம், சங்கத்தை வளர்ப்போம், மாவட்ட சங்கத்தையும் சிறப்போடு வழிநடத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கெல்லாம் ஒரு வெற்றி ஆண்டாய் அமைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம் திருவள்ளூர் மாவட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாவட்ட நிர்வாகிகள் பட்டியல். அகில இந்திய தலைவர் டாக்டர் கே கணேசன், மாநில தலைவர் எஸ் மதுரம், மாநில பொதுச் செயலாளர் பி முனியப்பன், மாநில பொருளாளர் எஸ் சங்கர், மாநில தலைவர் அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை எஸ் சுரேஷ். திருவள்ளூர் மாவட்ட சங்க நிர்வாகிகள். திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் சண்முகம், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் எம் ஜெயபிரகாஷ், திருவள்ளூர் மாவட்ட பொருளாளர் எஸ் பாலமுருகன், திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர் எம் நாகலிங்கம், திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர் டபிள்யூ சாந்தம், திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர் கே ராஜ்குமார், திருவள்ளூர் மாவட்ட துணைச் செயலாளர் ஆர் முரளிதாஸ், திருவள்ளூர் மாவட்ட துணைச் செயலாளர் பி ராஜேஷ், திருவள்ளூர் மாவட்ட தலைமை நிலைச் செயலாளர் ஆர் தெய்வசிகாமணி, திருவள்ளூர் மாவட்ட தணிக்கையாளர் ஏ மணி, திருவள்ளூர் மாவட்ட அமைப்புச் செயலாளர் வி நாகராஜன், திருவள்ளூர் மாவட்ட அமைப்புச் செயலாளர் ஜி ஜேம்ஸ், திருவள்ளூர் மாவட்ட பிரச்சார செயலாளர் எம் வினோத்குமார், திருவள்ளூர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜி உமா மகேஸ்வரி, திருவள்ளூர் மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் டி சுசி. அரசு நான்காம் பிரிவு ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.